Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா தைப்பூசம், முருகனுக்கு உகந்த நாள். அதனால் அழகாக காலையில் ரெண்டு மைல் போட்டு வேல் போட்டு விளக்கு போட்டு கோலம் போட்டாச்சு. போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமையல் பண்ணணும். சமையல் பண்ணி முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வரலாம். ஒரேடியாக விரதம் தான் விட்டோம். காலையிலாம் எதுவும் சாப்பிடல. சமையல் பண்ணி வச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணி மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்க முருகன் கோயிலுக்கு போயிட்டு முருகன் சாமி கும்பிட்டுட்டு வந்து விரதம் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். வந்தால் கோயில் செம்ம கும்பல். சரி வந்ததே வந்தோம், சாமியை கும்பிட்டுட்டே போய் விரதம் விட்டுக்கலாம் அப்படின்ட்டு லைனில் நின்று அர்ச்சனை வாங்கிட்டு சாமிக்கு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு கிளம்பிக்கலான்ட்டு அர்ச்சனை பண்ணணும். முருகன் பார்த்திங்கன்னா நல்லா அலங்காரம் செம்மையாக இருந்துச்சு. நல்லா மன நிறைவாக இருந்துச்சு சாமி கும்பிட்டது. தைப்பூசத்துக்கு நல்லா நல்லா அலங்காரம். அதனால் சாமியை கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலான்ட்டு வெளியே வந்தோம். பக்கத்தில் அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க கோயிலேருந்து. சரி நம்ம இப்போ அன்னதானம் வாங்கிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் ஸ்டார்டிங் வந்தப்போ கொஞ்சம் கும்பலாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வரலாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா கும்பல் குறைஞ்சிருச்சு. அந்த லைனில் க்யூவில் தான் நின்று பிரசாதம் வாங்கினோம். ரெண்டு பிரசாதம் கொடுத்தாங்க போல். தக்காளி சாதமும் சக்கரை பொங்கல். தக்காளி சாதம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் சக்கரை பொங்கல் மட்டும் இருந்துச்சு. சரி ஓகே சாமி பிரசாதம் ஓகே எதுவாக இருந்தாலும் ஓகேன்ட்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். போகலாம், பசி வேறு கண்ணை கட்டுனுச்சு. அதனால் வீட்டில் போய் விரதம் விடலாம் முதல்ல அப்படின்ட்டு, வெயில் வேறு, அதனால் பசங்க ரெண்டு நாங்கள் மூணு பேரும் கிளம்பிட்டோம். வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்திருந்தோம் சமையல்லாம். அதுக்கப்புறம் சூடம் சாம்பிராணி மட்டும் போட்டு சாமிக்கு பூ மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம். தீபாராதனை காமிச்சிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச வச்சு படைச்சோம். சாப்பாடு, குழம்பு, ரசம், பொரியல், வடைலாம் எதுவும் செய்யலை. பாயசம் மட்டும் கொஞ்சம் முருகனுக்கு நல்லா வச்சோம், கொஞ்சம் வைக்கணுன்ட்டு வச்சு பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி ஆகிடுச்சு. ஆக்சுவலாக பசி இப்போ சாமி கும்பிட்டுட்டு இருக்கப்பெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணை கட்டிடுச்சு, எப்படா போய் சாப்பிட்லாம் அப்படிங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு போய் சாப்பிட்லான்ட்டு கிளம்பிட்டோம். ஒரு மனநிறைவான நாளாக இருந்துச்சு. முருகனை போய் தரிசிச்சுட்டு வந்தது நல்லா இருந்துச்சு. நாங்கள் இப்படி தான் வந்து தைப்பூசம் விரதம் விட்டோம். நீங்களாம் எப்படி தைப்பூசம் விரதம் விட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இன்றைக்கி தைப்பூசம் வந்து விரதம் பண்ணுறது நிறைவாக விட்டாச்சு. கோயிலுக்கு போய் முருகனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சாமிக்கு முருகனுக்கு படையல் போட்டு விரதம் விட்டாச்சு. சாப்பிட போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம்.